குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi Tv பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம ஒரு அடிப்படை வாஸ்து ஃபாலோ பண்ணாலே பெரிய அளவிலான பாதிப்புகளை தடுத்துக்கலாம். நம்ம ஒரு பெரிய வாஸ்து நிபுணரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய ஜாதகக்காரரை பார்த்து நிறைய ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு அடிப்படை வாஸ்து நம்ம வந்து கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கிட்டாலே இந்த பஞ்சபூத ஆற்றலினுடைய ஆஹ் எதிர்மறையான அதிர்வலைகளிலிருந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அடிப்படை வாஸ்து முறை அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீங்க இதை முடிஞ்ச அளவுல தவிர்த்துக்கோங்க. இது வரைக்கும் நாங்க அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதிலிருந்து வெளியில வர்றதுக்கான முயற்சி பண்ணுங்க, அதுல வந்து மாத்திக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். இது யாரையும் பயமுறுத்துறதுக்காகவோ ஒரு பா ஒரு பார்வையாளர்களை பெறுவதற்காகவோ கிடையாது. இந்த வாஸ்து சாஸ்திரத்துல ஒரு குடியிருக்க தகுதியான வீடு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு சமைக்கிற இடம் இந்த இடத்துல இருந்தா நல்லது, உறங்கக்கூடிய படுக்கை அறை இந்த இடத்துல இருந்தா நல்லது, இந்த திசையில ஒரு ஜன்னல் வச்சோம்னா இங்கிருந்து வரக்கூடிய காற்று இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கும், ஒரு நுழைவாயில் இந்த திசையில் வைத்தால் சிறப்பாக இருக்கும், நம்மளை நாம் வளர்த்து கொள்ள நம்ம இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரை சரி பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சம் இப்படி இருந்தா நமக்கு அதுவும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வாஸ்து. அதுல சமையலறை ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சமையலறைக்கு ஜோதிட சாஸ்திரத்துல சுக்கிரன் ஆளுமை பண்ணக்கூடிய தென்கிழக்கு பகுதியை கொடுக்குறாங்க. இந்த தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது அக்னி மூலை அல்லது தீ மூலை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீடு இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடா இருந்தாலும் அந்த வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி சமையலறை வைக்க சமைக்க ஒரு தகுதியான இடமாக அடிப்படையான வாஸ்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடம் இல்லாமல் வேறு எந்த திசையில வைத்தாலும் ஏறத்தாழ ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதை நம்மளால அனுபவத்துல பார்க்க முடியுது. முதல்ல இந்த பதிவுல ஒரு ஈசானிய சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு பக்கம் இருக்கு இல்லையா, அதாவது வடக்கு கிழக்கு இணையக்கூடிய அந்த மூலை பகுதியில நிறைய வீடுகள்ல இன்னைக்கு சமையல் அறை வச்சு பயன்படுத்துறாங்க. அதை நம்ம நடைமுறையில பார்க்க முடியுது. அந்த வீடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பாதிப்புகள் நான் வந்து சொல்றேன். உங்க வீட்லயோ அல்லது உங்களுடைய உறவினர்கள் வீட்லயோ தெரிஞ்சவங்க வீட்லயோ அந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை மாத்திக்க சொல்லி சொல்லுங்க, நீங்களுமே மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது குருவினுடைய ஆளுமை பண்ணக்கூடிய இடமாகவும் கேதுவினுடைய சூட்சம திசையாகவும் சொல்லப்படுகிறது. இங்க ஒரு நீரோட்டம் பயன்படுத்துறது, ஒரு கழிவுகள் போய் சேரக்கூடிய இடமாக கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது சிறப்பு. அது நிறைய இருக்குது. ஆனா அங்க அடுப்பு வைக்கக்கூடாது, சமையலறை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து.
அங்க சமையலறை வச்சு சமையல் பண்றாங்க எங்களுடைய உறவினர்கள் அல்லது நாங்களே பண்றோங்க, அங்க உள்ள என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ஈசானிய சைடு நம்ம ஊர்ல எல்லாம் வந்து சனி மூலை அப்படின்னு சொல்றாங்க. சனி மூலை கிடையாது, ஈசானிய திசை அப்படின்னு சொல்றதுதான் சரி. வடகிழக்கு பகுதியில வீட்டுக்கு உள்பகுதியாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளிப்பகுதியாக இருந்தாலும் சரி, சமையல் செய்யும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. முதல்ல ஆரோக்கியம் சார்ந்த பாதிப்புகளை, தேவையில்லாத பயம் ஏற்படுது, தேவையில்லாத நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கிறாங்க, அதையும் பார்க்க முடியுது. நிறைய மருத்துவ செலவுகள், தீராத மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துது. சளி தொந்தரவு, சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவுகள், உடல் கழிவுகள் ப்ராப்பரா வெளியேற முடியாத ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிறது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஈசானிய திசையை கேதுவும் ஆளுமை பண்றாரு அப்படிங்கிறதுனால, குருவினுடைய ஆதிக்கமும் இருக்குது அப்படிங்கிறதுனால, குழந்தை கரு உருவாகிறதுல புது தம்பதிகள் அங்க வந்து அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்க இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தை கரு சிதைவு ஏற்படுகிறது. அதையுமே வந்து பார்க்க முடியுது. ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை, அந்த தைரியம் வீரியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது. உடல் வந்து ஒரு அசதியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டுல இருக்க ஆண்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு இல்லாம சடனா அந்த வீட்டில் உள்ள மனைவிகளாலோ அல்லது குழந்தைகளாலோ வந்து ஒரு கலக்கம் ஏற்படுகிறது, ஒரு மனவேதனை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு பாருங்க. கட்டாயம் அந்த திசையில் வந்து அடுப்பு வச்சு பயன்படுத்தக்கூடாது. அப்ப அடுப்பு வச்சு பயன்படுத்தும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க ஒரு சில பகை கிரகங்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதன் மூலமாக ஆரோக்கியம் பா- பாதிக்கப்படுகிறது. அது வந்து சரி பண்ணிக்கணும். இப்ப சொன்ன மாதிரி தென் கிழக்கு திசையில முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்த பாருங்க. இல்ல எங்க வீட்டுல வேற சில திசைகள்ல பயன்படுத்துற இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் இருக்குது, அதை சரி பண்ணிக்கலாமா அப்படின்னா கட்டாயமா அதை சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளும் இருக்குது. வாஸ்து முறைகள்ல நம்ம அதை கட்டமைச்சுக்கிற ஒரு சில ஐடியாக்களும் இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சந்தேகங்கள் வருது அப்படின்னா அந்த கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. இது உங்களுடைய அனுபவத்துல உள்ள விஷயம், யாருக்கு தான் பொருந்தது பொருந்தல அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. வாஸ்து அப்படிங்கிறது நானே ஆரம்ப காலத்துல ஆய்வுக்காக எடுத்தது. ஆச்சரியப்படும்படியான நிறைய விஷயங்கள் அதில் வெளிப்படுது. நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயங்கொண்ட சோழபுரம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம், வாஸ்து ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன் சிவ மாவீரன். நன்றி. வாழ்க வளமுடன்.